ஜி தேர்ட்டி சிக்ஸ் அசால்ட்டில் வச்சுட்டு நம்ம இனிமேல்ட்டு எனிமீஸ் அசால்ட் பண்ண போகிறோம். இது வந்து அசால்ட்டாக, ஆமாம், இது வந்து ட்ருன்னு சொல்கிறதுக்கு அது வந்து ரேஞ்சுனா ஒரு ஒரு புல்லட்டாக, ஆனால் பவர் அடிக்கும். இது டர்ன்னு சுட்டு தள்ளிடும். வாங்கடா வாங்கடா வாடா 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 சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா போடு. ஐயோ ஐயோ விடக்கூடாது விடக்கூடாது. சீ ஓட்டான் ஓட்டான் ஓட்டான். இந்த மாதிரி இந்த பவர் தான் எனக்கு பிடிக்காது. இந்த அவன் நண்பன் வந்துட்டான். அவன் அவனுக்கு மேலே இருப்பான்னு நினைக்கிறேன். யா நினச்ச மாதிரியே தான் இருந்தாலும் நம்ம அவனுக்கும் மேலே இல்லை, சும்மா விடக்கூடாது. ஏதாவது பண்ணி கெடுத்து விட்டுறணும். இப்போது எக்ரி ஆச்சும்னா அவன் அவுட் ஆயிடுவான். ஓகே, ஜோன் நம்ம லைஃப்பை கம்மி பண்ணி விட்டுச்சு. லைட்டாக ஏறி இருக்கணும். அது வந்து ஜோன்னால் நம்மளுக்கு இதுவாகிடுச்சு. இருக்கிற மெடிக்கெட்லாம் எடுத்துன்னு போயிடலாம். நேராக போகிறோம், எகிரி குதிக்கிறோம். நம்ம டீம் ஆள் மிச்சம் ஆள் ஒருத்தன் தான் இருக்கிறான் பொழுது, அவனே முடிச்சிருவானுங்க. நம்ம நாலு பேர் அப்படியே முழுசாக இருக்கிறோம். எல்லா மேட்சும் இதே மாதிரி போச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் அது போகாதே. என்னோடய யூஐடி வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் அது பாதி பாதியாக சொன்னேன், இன்னொன்றுல மூச்சா சொன்னேன். மறுபடியும் சொல்கிறேன், six four six one four nine four two five zero. Request கொடுக்குறவங்களுக்கு அக்செப்ட் பண்ணப்படும். பாய்.